அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஆத்மஸ்வரூபத்தில் மட்டுமே சுகம் இருக்கிறது, மற்ற இடத்தில் சுகம் இல்லை. ஆத்மஸ்வரூப சுகம் மட்டுமே சுகம், மற்றதெல்லாம் சுகமே இல்லை அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு. அடுத்து விஷய வைராகியத்தை ஞானதேவர் இந்த அளவுக்கு வலியுறுத்துவதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ முதல்ல வந்து சுகம் அப்படிங்கிறதே ஆத்மஸ்வரூபத்தில் இருக்கும் சுகம் மட்டுமே சுகம் அப்படின்னு ஃபீல் பண்ண சொல்றாங்க. இப்போ பொதுவாக சுகம் அப்படின்னு எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா அது ஆத்மஸ்வரூபத்துல மட்டும்தான் சுகம் இருக்கும். ஆத்மஸ்வரூபத்துல இல்லாத ஒரு சுகம் இருக்குன்னா அங்க சுகமே இருக்காது. ஆனா சுகம் இருக்குன்னு நினைச்சுக்கிறோம். இப்ப வந்து ஒருத்தன் வந்து அதீத ஆசையில, அதீத பற்றுல, அதீத ஈகோல ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அந்த விஷயத்தை அவனால் அனுபவிக்க முடியாது என்பதுதான் முக்கியம். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டா அப்ப அனுபவம் என்பதே நீ வந்து ஆத்மஸ்வரூப உன்னுடைய சொரூபத்திலிருந்து தான் வரு. அதை எங்கே எப்போ வரும்? விருப்ப வெறுப்பு இல்லாம இருந்தா வரும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஏற்கனவே அந்த ஒரு புரோட்டா எக்ஸாம்பிளை பார்த்துருப்போம். பயங்கர ஆசையில வெறியில ஃபாரின்ல இருந்து வந்து 2 வருஷம் புரோட்டா சாப்பிடாம ஒரு புரோட்டா ஆர்டர் பண்ணி சாப்பிடும்போது அது கொஞ்சம் லேட் ஆனதுனால அதுல குருமாவோ அந்த புரோட்டாவோ கொஞ்சம் லைட்டா வாடி வாசனை வந்து விட்டுகிறது. ஆனா அவன் அதீத பற்றுல ஆசையில வந்து அதை சாப்பிடும்போது அவன் மூக்கு வேலை பார்க்கல, கண்ணு வேலை பார்க்கல, நாக்கு அந்த டேஸ்ட்டை வந்து மாறி இருக்குங்கிறத உணரலை. ஸோ அந்த மாதிரி அப்போ புலன்கள் வேலை பார்க்கல. அப்போ புலன்களே வேலை பார்க்கல அப்படின்னா மனசுல எப்படி வந்து ஒரு சுகம் கிடைச்சிருக்கும்? அப்போ சுகமும் இல்லை. ஆனா அவன் என்ன ஃபீல் பண்ணிக்கிறான்? நான் சூப்பரா சுகத்தை அனுபவிச்சேன். அப்ப அடிக்ஷன்ல இருக்கிறவன் சுகத்தையே அனுபவிக்காம சுகத்தை அனுபவிச்சேன் அப்படின்னு சொல்றான். அப்போ ஆனா அது உண்மையிலே சுகமே இல்லைங்கிறான். அப்ப சுகம்னா என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க அந்த விருப்பு வெறுப்பு இல்லாத தன்மையில் பொதுவா அந்த சொரூபத்துலதான் ஒரு சுகம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு, ஸோ அந்த விஷயத்தின் மூலியமா அந்த சுகத்தை அனுபவிக்கும் போதும் இது விஷயம் காரணம் அல்ல, என் மனமும் காரணம் அல்ல, அதையும் தாண்டி சொரூபம் தான் இதற்கு சுகத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தன் உணர்ந்தான்னா அவன் எதுக்கு போய் அடிக்ட் ஆவான்னா சொரூபத்துக்கு போய் அடிக்ட் ஆவான். இப்ப என்ன தப்பா புரிஞ்சுக்கிறான்னா, விஷயம்தான் எனக்கு சுகம் கொடுக்குது. இப்ப நான் ஒரு அழகான பெண்ணை பார்க்கிறேன், எனக்கு சுகமா இருக்கிறது. காரணம் பெண் அல்ல, அது அழகாக காட்டியது என் கண்கள், என் கண்களுக்கு அழகாக காட்டியது என் மனம், என் மனதுக்கு அது அழகாக காட்டியது என் ஆத்மஸ்வரூபம் எனர்ஜி பிராணன். அதுக்கு யாரு கொடுத்தா அப்படின்னா என்னுடைய சொரூபம். அப்ப என்னுடைய அந்த பரபிரம்மம், அந்த சொரூபம் தான் இந்த சுகத்தை கொடுத்தது அப்படின்னு ஒருத்தன் உணர்ந்து அதை அனுபவிச்சா அது ஆத்மஸ்வரூப சுகம். இல்ல இந்த விஷயம், இந்த அழகான பெண்ணு தான் எனக்கு சுகத்தை கொடுத்தது, இந்த அழகான லட்டு தான் எனக்கு சுவையை கொடுத்தது, இந்த ஐஸ்கிரீம் தான் எனக்கு சுவையை கொடுத்தது அப்படின்ட்டு நினைக்கிறான். ஆனா அது விஷயம் சுகத்தை தரவில்லை. ஏன்னா அது உண்மையிலேயே சுகத்தை கொடுத்திருந்தா எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கணும். அப்ப ஒரே விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் வேற வேறாக அமையும் போது அப்ப எங்க இருந்து அந்த சுகம் வருகிறது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணா புலன், புலனையும் தாண்டி புலனை யார் இயக்குறா? மனம். கண்ணு திறந்துட்டு தான் இருக்கும், மனசு அங்க இல்லைன்னா கண்ணு தெரியாது. அப்ப மனம்தான் கண்களை இயக்கின்றன. சரி, மனம் வந்து இயங்குது அப்படின்னா மனம் சும்மா என்ன 2 நாள் சாப்பிடலைன்னா மனம் இயங்காது. இப்ப மனம் இயங்குவதற்கு எனர்ஜி வேணும். அப்ப எனர்ஜி வேணும் அப்படின்னா, அப்ப எனர்ஜி தான் அப்படின்னா அந்த எனர்ஜிக்கு ஒரு கான்சியஸ் வேணும். அப்ப அந்த கான்சியஸும் எனர்ஜியும் அந்த சேர்ந்ததுதான் வந்து சொரூபம். அப்ப என்னுடைய சொரூபம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பியூர் கான்சியஸும் அந்த பியூர் சிவா சக்தியும் தான் எனக்கு சுகத்தை கொடுத்தது அப்படின்னு ஒருத்தன் ஃபீல் பண்ணான்னா ஆட்டோமேட்டிக்கா அவன் மனம் எங்கே செல்லும்? விஷயத்தை விட்டு தன் புலனை தாண்டி தன் மனதை தாண்டி தன் ஆத்மஸ்வரூபம் தான் சுகம் என்று ஒரு ஃபீலு வரணும் அப்படிங்கிறதான் மெயின். அப்ப அங்கே இருந்து தான் மனம் டிரைவ் ஆகி கண் பார்த்து சுகத்தை அனுபவிக்கிறது. அப்ப மூல காரணம் என் ஆத்மஸ்வரூபம் அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அதே பக்தியில பார்க்கும்போது இது எனக்கு இந்த சுகத்தை கொடுத்தது என் கண்ணன், என் குரு அப்படின்னு நான் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? அங்க சரண்டராக மனம் தோணும். இந்த விஷயத்தின் மேல் அடிக்ஷன் இருக்காது. ஆனா விஷயத்தின்ல நான் அடிக்ஷன் ஆகி ஒரு சுகத்தை அனுபவிக்கிறேன்னு சொல்றான்னா எவன் ஒருத்தன் விஷயத்துல அடிக்ட் ஆனாலும் அது சுகமாக தெரியாது. அது சுகமும் கிடையாது, துக்கமும் கிடையாது. அப்ப சுகமும் கிடையாது, துக்கமும் கிடையாது. ஆனா இவன் நினைச்சுக்கிறான் அந்த சுகம் துக்கம். அந்த புரோட்டா எக்ஸாம்பிள் சுகத்தை பார்த்தோம். சரி, துக்கம். ஒருத்தர் வந்து பயங்கரமா துக்கப்படுறாங்க. ஒரு விஷயம், ஒருத்தர் திட்டிட்டாரு, இல்ல நான் தப்பு செஞ்சுட்டேன், நான் வந்து லைக்ஸ்ல இருக்கிறேன் அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்துல நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ட்டு பயங்கரமா அழுகுறான், கதறான், கஷ்டப்படுறான். அடுத்து 2 நாள் கழிச்சு மீண்டும் அதே தவறு. அப்ப உண்மையிலேயே இந்த கஷ்டத்தை அனுபவித்திருந்தால், அது கஷ்டமாக இருந்திருந்தால் மீண்டும் 2 நாள் கழிச்சு அந்த கஷ்டத்தை, அந்த தவறை எப்படி பண்ண முடியும்? அப்ப இது கஷ்டப்பட்டதாக அவன் கற்பனை செய்து கொண்டான். உண்மையிலே கஷ்டம் இல்லை. ஏன்னா கஷ்டப்படும் போது அங்க புலன்கள் வேலை பார்க்கல, மனம் வேலை பார்க்கல, டோட்டலா ஸ்டன் ஆகி சூனியத்துல உட்காந்த புரோட்டா சாப்பிடும்போது எப்படி கண்களும் காதுகளும் நாக்கும் எதுவும் வேலை பார்க்காம, ஆனா அது சுவை நான் அனுபவித்தேன் ஏமாற்றி கொண்டானோ, அதே மாதிரி இங்க துக்கப்பட்டுக்கிட்டே நான் துக்கப்படுகிறேன்னு ஏமாற்றிக் கொள்கிறான். அப்போ துக்கம் அனுபவிக்கப்படவில்லை. அப்ப விஷயத்தின் மூலியமாக சுகத்தையும் அனுபவிக்க முடியாது, துக்கத்தையும் அனுபவிக்க முடியாது, எந்த அனுபவமே கிடையாது. ஏன்னா விஷயம் என்பது ஜடம். அதை தாண்டி கண்கள் மனம் எல்லாம் வந்து ஜடம் என்கின்ற போர்வையில வரும்போது. அதுவே எப்ப உயிரோட்டம் ஆகும்? உள்ளே இருந்து வரும்போது. அப்போ உள்ள ஆத்மஸ்வரூபத்தில இருந்து என் மனத்துக்கு எனர்ஜி கொடுத்து, அந்த மனம் வந்து கண்கள் கொடுத்து, அந்த கண்கள் மூலியமாக அந்த விஷயமும் நானே என்று பார்த்து அதை நான் அனுபவிக்கும் போது அது வந்து உண்மையான ஆத்மஸ்வரூப அனுபவமா இருக்கும். அப்ப மட்டும்தான் உணர்வு என்பது இருக்கும். மற்றபடி எங்கேயுமே உணர்வு இருக்காது. அதனால அது சுகமே இல்லை. ஆனா அது சுகம் இருக்குன்ட்டு நான் ஏமாத்திக்கிறேன் அப்படிங்கிறத சொல்ல வர்றதுக்காக ஆத்மஸ்வரூபத்தில் மட்டுமே சுகம் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என் மனம் என் சொரூபத்திலே நிலைக்க செல்லும். ஏன்னா விஷயத்துல சுகம் இருக்குன்னு நினைச்சா விஷயத்துக்கு அடிக்ட் ஆறேன். என் சொரூபத்துலதான் சுகம் இருக்குன்னு நினைக்கும் போது நான் அந்த சொரூபத்துக்கு சென்று விடுகின்றேன். இதே ஞானதேவர் கூட இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாரு. சூரியன் எல்லா விஷயங்களிலும் ஸ்பரிசிக்கும் போது அந்த விஷயத்தில் இருக்கும் தோஷங்களை தன் மீது ஏற்றிக்கொள்ளாதது போல ஞானியானவன் எல்லா விஷயங்களையும் பரிசித்து அனுபவிக்கும் போதும் அந்த விஷயத்தின் மீது உள்ள தோஷத்தில் தன் மீது ஏற்றிக்கொள்ள மாட்டான் அப்படின்னு சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? அப்ப சூரியன் அந்த விஷயத்திலே ஸ்பரிசித்து ஒரு சுகம் அனுபவிக்கும் போது அது விஷயம் தனக்கு கிடைத்ததாக எண்ணுவதில்லை, தன் சொரூபத்திலிருந்து அந்த சுகம் வருது அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா விஷயத்தில் இருக்கிற தோஷம் வந்து அதுல ஏறாது. அதே மாதிரி ஞானிக்கும் தன் சொரூபம் மூலியமாக தான் இதை அனைத்தும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு ஃபீல் வரும்போது, இதே பக்தியில சொல்லும்போது எல்லாம் கண்ணன் கண்ணன் கொடுத்ததாக நினைத்து அனுபவிக்கும் போது கண்ணன் மீது விசுவாசம் கூடுமே ஒழிய விஷயத்தின் மீது மோகம் வராது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் ஆத்மஸ்வரூபம் மட்டுமே சுகம், அது இல்லாமல் அனுபவிக்கப்படும் அங்க உணர்வே இருக்காது. அது சுகமும் சொல்ல முடியாது, துக்கமும் சொல்ல முடியாது. ஆனா ஒரு கற்பனையில நான் சுகம் அனுபவித்தேன், துக்கம் அனுபவித்தேன் சொல்றோம். பட் ஆனா அதை அனுபவிக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ரெண்டாவது வரும்போது விஷய வைராகியத்தை இந்த அளவுக்கு ஏன் வலியுறுத்துகிறார் அப்படின்னா, மனம் வந்து விஷயத்துக்கு அடிக்ஷனாக துடிக்குது அப்படின்னா அந்த மனசுக்கு அதை சொல்லிதான் ஆகணும். விஷயத்தில் சுகம் இல்லை. ஸோ விஷயம் என்பது ஒண்ணுமே இல்லை. அப்ப சுகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உன் சொரூபத்தில் தான் சுகம் இருக்கு. சொரூபம்தான் மனமாக மாறி கண்களாக மாறி விஷயமாக மாறி அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இங்க விஷயம் என்று தனித்து உனக்கு ஒரு சுகம் என்பது தருவதே இல்லை. அப்ப தராத ஒன்றை நீ வந்து விஷயத்துல சுகம் இருக்கு இருக்குன்னு சொன்னா என்ன ஒரு முட்டாள்தனம். அப்ப கஷ்டம்தான் அங்க மிஞ்சும். இப்ப இல்லாத இடத்துல இருக்கு இருக்குன்னு நான் முட்டி மோதிட்டு இருந்தா அது கண்டிப்பா அங்க வந்து கிடைக்காது. அதனாலதான் அவன் என்ன சொல்றான், விஷயத்தை அனுபவிக்கிறான், விஷயத்துல சுகம் இருக்கு சுகம் இருக்கு தேடிட்டு இருக்கிறத எக்ஸாம்பிள் என்ன சொல்றாரு, ஒரு காணல் நீரை உண்மையான நீர் என்று நினைத்த மான் வேக தன் தாகத்தை தாகம்னா எனக்கு இப்போ ஒரு கஷ்டம் இருக்கு, இல்லைன்னா எனக்கு ஒரு சுகம் வேணும். சுகம் வேணும்னா எங்க போயிருக்கணும்? ஆத்மஸ்வரூபத்துக்கு போயிருக்கணும். என் சொரூபமே சுகம் என்று உணர்ந்து அங்க போயிருக்கணும். அப்படி போய் நான் விஷயத்தை பார்க்கணும். அப்படி இல்லாம நான் டைரக்டா வந்து என் சொரூபத்தை மறந்து விஷயம் மட்டுமே சுகம், ஆஹா நீர் கிடைத்து விட்டது, நான் சுகத்தை அனுபவிக்கணும் வேகமாக ஓடிய மான் அப்ப அங்க என்ன ஆகுது? பக்கத்துல போனவுடனே இல்லைன்னு ஆயிடுது. அப்ப முன் வந்தது, முன் இருந்ததான எக்ஸ்ட்ரா சிரமமே தான் அனுபவிக்கப்படுகிறது. ஏன்னா அதை அனுபவிக்கணும்னு நினைக்கும் போது அங்கிருந்து பார்த்தா இங்க தெரியுது காணல் நீர், ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஓடுது. இப்படி இடைவிடாமல் மான் ஓடிக்கொண்டு சிரமத்தை அனுபவிக்கிறது. காரணம் இல்லாத இடத்தில் அது தேடி தன் தாகத்தை தீர்த்து கொள்ள முயற்சி செய்கிறது. உண்மையில் அது காணல் நீர். அப்போ இருக்கிற இடம் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அந்த இருக்கிற இடத்தை நோக்கி ஓடி இருந்தால் சாட்டிஸ்ஃபைடா இருக்குமா? அப்ப இல்லாத இடத்துல வந்து அப்ப விஷயத்துலதான் வந்து சுகம் இருக்குன்னு சொல்லிட்டு அவன் வந்து இந்த விஷயத்த வாங்கிடலாம், அதை வாங்கிடலாம், ஏசி வாங்கிடலாம், கார் வாங்கிடலாம், பங்களா வாங்கிடலான்ட்டு ஒன்னா வாங்கி வாங்கி விஷயத்துல சுகம் இருக்குன்னு குவிக்க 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 அவன் எதிர்பார்த்த அந்த சாட்டிஸ்ஃபைடு வரமாட்டேங்குது. என்னடா விஷயத்துலலாம் இருக்கு, அந்த விஷயமா இந்த விஷயம், விஷயம் வந்த உடனேயே அவர் சொல்வார்ல, எதற்கு ஆசைப்பட்டானோ அது கிடைத்த உடனே அதன் மீது இருக்கிற ஈர்ப்பு மோகம் கிடைத்து போயிருது. ஏன்னா அப்பதான் உண்மை தெரியுது. பக்கத்துல போய் மான் பார்த்த மாதிரி அதை அடைஞ்ச உடனே தான் தெரியுது, ஆஹா ஒண்ணுமே இல்லை. அப்ப இல்லைன்னு தெரிஞ்ச உடனே மறுபடியும் இன்னொன்னு நோக்கி ஓடுமே, இன்னொரு காணல் நீரை ஓடுவது போல் அவன் வந்து விஷயத்துக்கு பின்னாடியே ஓடிட்டு இருக்கிறான், அடையிறான், ஏமாந்துடுறான். மறுபடியும் ஒரு விஷயத்தை அடையிறான், ஏமாந்துடுறான். அப்ப அது நிலையில்லாமல் அவன் ஓடிக்கொண்டிருப்பது என்பது மிகப்பெரிய தவறு. அப்ப அதுல ஒரு வைராகியத்தை கொண்டு வந்து விஷயத்தில் சுகம் இல்லை, உண்மையில் சுகம் இருப்பது உன் சொரூபத்தில், உன் ஆத்மாவில், கண்ணனிடத்தில் சுகம் இருக்கிறது என்று நினைத்து அந்த கண்ணனின் சொரூபமாக அனைத்தும் பார்த்து அனுபவிக்க ஆரம்பிச்சு விட்டால் பிரச்சனையே இல்லை. அப்படி இல்லாம விஷயம் மட்டுமே சுகத்தை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தன் சிம்பிளா பார்த்தோம்னா என் சுவைக்கு காரணம் என் நாக்கு, நாக்கு இல்லைன்னா அந்த சுவை எனக்கு தெரியுமா? அப்ப நாக்குக்கு நன்றி சொல்லணும். நாக்கு சுவையை உணர்வதற்கு காரணம் என் மனம், மனதுக்கு நன்றி சொல்லணும். அந்த மனமுக்கு நான் வந்து சுவை காரணம் பிராணன், அது எல்லாத்துக்கும் மூலமா இருப்பது அந்த சொரூபம். ஸோ அதுக்கு தான் நான் நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டு அப்போ இதுதான் மெயின். அப்போ அது வர வர இது கொஞ்சம் டம்மி அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க ஆத்மஸ்வரூபம் தான் எனக்கு சுகத்தை தருது, அங்கேருந்து தான் ஒளி இங்கே வருகிறது, இங்கேருந்து உள்ள போகலை. ஸோ அங்கேருந்து தான் இங்கே வருகிறது என்பதை புரிந்து கொண்டால் சூப்பரா நம்ம வந்து அந்த விஷயத்தை பற்றி அனுபவிக்கும் போது அதுல என்ன அதுல சுகம் இல்லை இல்லையா, அப்போ உள்ளே இருந்து தான் வருதுன்ட்டு அதில் அனுபவிக்க அனுபவிக்க எதன் மீது மோகம் கூடும்னா தன் சொரூபத்தின் மீதும் கண்ணன் மீதும் வந்து ஒரு சரண்டர் கூடுமே ஒழிய விஷயத்தின் மீது மோகம் போகாது, போகக்கூடாது. ஆதலால் நீ விஷய வைராகியத்தில் இரு, ஏன்னா விஷயத்துல இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு அவர் சொல்றதாக எனக்கு தெரிஞ்சது. ஸோ இதுதான் என்னுடைய பதில்.